அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அமோனியம் சல்ஃபேட்டுக்கும் அமோனியம் குளோரைடுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, இந்த இரண்டு உரத்தையும் பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தணும், மழைக்காலங்களில் எந்த உரத்தை பயன்படுத்தினா ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், அதேமாரி வெயில் காலங்களில் எந்த உரத்தை பயன்படுத்தினா ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், இந்த இரண்டு உரங்கள்லேயும் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இந்த உரத்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் 21% நைட்ரஜன் சத்தும் 23% இரண்டாம் நிலை நுண்ணூட்ட சத்தான சல்ஃபர் சத்து இதில் இருக்குது. இப்போ அம்மோனியம் குளோரைடு உரத்தை பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த அம்மோனியம் குளோரைடு உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் 25% தலை சத்தான நைட்ரஜன் சத்து இருக்குது. இதில் குளோரினேட்டர் ஃபார்மில் குளோரின் இருக்குது. இந்த இரண்டு உரத்தையும் பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது முதல்ல அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தில் 23% சல்ஃபர் சத்து இருக்குன்னு சொல்லியிருந்தேன். சல்ஃபர் சத்து பயிர்களுக்கு எப்போதுமே நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இந்த அம்மோனியம் சல்ஃபேட் பயிர்களுக்கு கொஞ்சம் விதவிதப்பையும் கொடுக்கும். நம்ம மழைக்காலங்களில் இந்த அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது பயிர்களில் அதிக அளவில் தாக்கக்கூடிய வேர் அழுகல், வேர்க்கருகள் இது போன்ற நோய்களை இந்த அம்மோனியம் சல்ஃபேட் கொஞ்சம் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். மழைக்காலங்களில் வேர் அழுகல், வேர்க்கருகள் இது போன்ற நோய்கள் அதிகமாகவே வரும். இது போன்ற நோய்களுக்கு நம்ம பயிர்களுக்கு மேலே எப்போதுமே நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் இந்த பூஞ்சானமும் மண்ணுக்கு அடியிலையும் இருக்கும். சில டைம் நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். ஆனால் சில டைம் பயிர்களுக்கு மேலே நம்ம என்ன தான் மருந்து அடித்தாலும் கண்ட்ரோல் சுத்தமாகவே இருக்காது. ஏன்னா மண்ணுக்குள்ளேயும் பூஞ்சானமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். நம்ம பயிர்களுக்கு மேலே மட்டும் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுனால மண்ணுக்குள்ளே இருக்க பூஞ்சானத்தை நம்மளாட்டி அழிச்சிட முடியாது. இதனால தான் மழைக்காலங்களில் அம்மோனியம் சல்ஃபேட் அது கூட COC காப்பராக்சி குளோரைடு இந்த இரண்டு மருந்தையும் கலந்து பயிர்களோட வேர் பகுதியில் நம்ம தூவுறது மூலியமாக பூஞ்சானம் சம்மந்தப்பட்ட நோய்களை நம்மளாட்டி நல்லாவே கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தை எப்படிலாம் நம்ம பயன்படுத்தலாம்னு நம்ம LKG விவசாய யூடியூப் சேனல்லே ஒரு முழு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். பார்க்கணும்னு நினைக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக பாருங்கள். அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தை கூட நம்ம நோய் மருந்து நம்ம கலந்து பயன்படுத்தும் போது பூஞ்சான நோய்களை மழைக்காலங்களில் நம்மளாட்டி நல்லாவே கண்ட்ரோல் பண்ண முடியும். இதுவே அம்மோனியம் குளோரைடு உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது வெயில் காலங்கள்லேருந்து அம்மோனியம் குளோரைடு உரத்தை பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா இதில் இருக்க குளோரின் வந்து பயிர்களுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். இதனால் இந்த அம்மோனியம் குளோரைடு உரத்தை நம்ம வெயில் காலங்களில் பயன்படுத்தினா தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அம்மோனியம் சல்ஃபேட் மற்றும் அம்மோனியம் குளோரைடு உரங்களை நம்ம அடி உரமாக பயன்படுத்தலாமான்னு பார்க்கும்போது இந்த இரண்டு உரத்தையுமே நம்ம மேல் உரமாக பயன்படுத்தும் போது தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம அடி உரமாக பயன்படுத்தும் போது அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. இந்த அம்மோனியம் சல்ஃபேட் மற்றும் அம்மோனியம் குளோரைடு உரத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் வந்து அம்மோனியா ஃபார்மில் இருக்குது. அதனால் பயிர்களுக்கு தலை சத்து எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்பப்போல்லாம் கரைஞ்சி கொடுத்துக்கிட்டே இருக்கும், வேஸ்ட் ஆகாது. அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தை அதிகமாக நெல் பயிருக்கு வாங்கி பயன்படுத்துகிறாங்க.
நெல் பயிரில் பூ வரும் பருவத்தில் இந்த அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தில் 23% சல்ஃபர் சத்து இருக்கிறதுனால எண்ணெய் வித்து பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்தும் போது இந்த அம்மோனியம் சல்ஃபேட் நல்லாவே வேலை செய்யும். எண்ணெய் வித்து பயிர்களான எள்ளு, தென்னை, நிலக்கடலை, சூரியகாந்தி, வாழை, சின்ன வெங்காயம் இது போன்ற பயிர்களுக்கு இந்த சல்ஃபர் சத்து அதிகமாக உள்ள இந்த அம்மோனியம் சல்ஃபேட்டை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு மகசூல் நல்லாவே கிடைக்கும். அம்மோனியம் சல்ஃபேட் மற்றும் அம்மோனியம் குளோரைடு உரங்களை பயிர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு 25 கிலோலேருந்து 50 கிலோ வரைக்கும் இந்த அம்மோனியம் சல்ஃபேட் மற்றும் அம்மோனியம் குளோரைடு உரங்களை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். மழைக்காலங்களில் அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தை வாங்கி பயன்படுத்துங்க. இதுவே வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த காலங்களில் அம்மோனியம் குளோரைடு உரத்தை வாங்கி பயன்படுத்துங்க. இந்த அம்மோனியம் குளோரைடு உரத்தை நம்ம வாங்கி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த அம்மோனியம் குளோரைடு உரத்தை சில பயிர்களுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்ட்டு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன பயிர்களுக்கு இந்த அம்மோனியம் குளோரைடு உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்னு நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலில் ஒரு முழு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். பார்க்கணும்னு நினைக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோவில் அம்மோனியம் குளோரைடு மற்றும் அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.